அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பல விசேஷங்கள் ஒன்றா சேர்ந்திருக்கக்கூடிய நாளாக இந்த நாளை வந்து நமக்கு பிரபஞ்சமானது அமைச்சு கொடுத்துருக்குதுங்க. இந்த நாளில் ஒன்றல்ல ரெண்டல்ல பல்வேறு சிறப்புகள் வந்து இருக்குது. மேலும் இது ஜூன் மாதத்தின் முதல் தேதியாக இருக்குது. ஒவ்வொரு மாதத்தின் முதல் தேதியும், அது தமிழ் மாதமாக இருந்தாலும் சரி ஆங்கில மாதமாக இருந்தாலும் சரி, அந்த மாதத்தில் பணவரவுக்காக நம்ம ஒரு சில பரிகாரங்கள் செய்கிறோம் அப்படிங்கும்போது அது கை மேலே பலன் கொடுக்கும். மேலும் அந்த மாதம் முழுக்க நமக்கு பணவரவுக்கு எந்த ஒரு பஞ்சத்தையும் ஏற்படுத்தி தராது அப்படின்னே வந்து சொல்லலாம். சக்தி வாய்ந்த இந்த நாளில் நமக்கு வளர்பிறை சஷ்டியும் சேர்ந்தே வந்திருக்கிறது கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இது வந்து முருகப்பெருமானிடம் நம்மளுடைய வளமான வாழ்க்கைக்கு என்னென்னவெல்லாம் வேணுமோ அதையெல்லாம் கேட்டு பெற வேண்டிய ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாளில் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே சஷ்டி விரதம் மேற்கொண்டு முருகப்பெருமான் வழிபாடு வந்து செஞ்சுருப்பீங்க. ஒரு சிலர் விரதம் இருக்காமல் கூட வழிபாடு வந்து செஞ்சுருப்பீங்க. இன்னும் இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்னு ஆல்ரெடி நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து ரெண்டு நாட்களாக கிட்டத்தட்ட ஆறு வீடியோ அல்லது ஏழு வீடியோ வந்து போட்டிருப்பேன்னு நினைக்கிறேங்க. ஒவ்வொன்றுலையுமே அபரிமிதமான பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய சிம்பிளான பரிகாரங்கள் பற்றியே நான் சொல்லியிருப்பேன். அதில் ஏதாவது ஒன்றை நீங்கள் இந்த நாளில் செஞ்சுருந்தீங்கனாலுமே இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு பணவரவில் எந்த ஒரு பஞ்சமுமே ஏற்படாது. ஒருவேளை சூழ்நிலை காரணமாக உங்களால் எதுவுமே வந்து செய்ய முடியல, உடம்பு சரியில்லை, இல்லை வந்து மனசு சரியில்லை, இல்லை செய்ய முடியாத ஒரு சிக்கலில் இருந்தீங்க அப்படிங்கும்போது நம்மளுடைய சேனலை பொறுத்த வரைக்கும் தான் சில விசேஷமான நாட்களில் செய்ய வேண்டிய பரிகாரம் குறித்தும் தனிப்பதிவு போடுவேன். அதெல்லாம் செய்ய முடியலை அப்படிங்கும்போது ஒரு இறுதி வாய்ப்பாக, அதாவது ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னாவே போதும், இன்றைக்கி நீங்கள் அந்த வழிபாடு பரிகாரம் செஞ்சுருந்தீங்கன்னா என்ன பலன் கிடைக்குமோ அதுவே உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி போடுவேன் இல்லையா, அந்த பதிவு தான் இது. இன்றைக்கி நீங்கள் சஷ்டி வழிபாடு செய்யலைனாலும் பரிகாரங்கள் செய்யலைனாலும் இப்போ நைட்டு தூங்கிறதுக்குள்ளார இந்த ஒரு விஷயத்தையாவது நீங்கள் செஞ்சுட்டு தூங்குங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பண கஷ்டம் அப்படின்னு ஒன்று வரவே வராது. ஏதாவது ஒரு வகையிலேருந்து உங்களுக்கு பணவரவு ஏற்படும். இந்த மாதமே நீங்கள் வந்துட்டு சும்மா ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் வந்து கடன் வாங்கி இந்த மாதத்தை ஓட்டுற ஒரு நிலைமை வந்து உங்களுக்கு வரவே வராது. சரி, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பண தேவை இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைம்லையும் தாராளமாக செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இப்போ நீங்கள் உங்களுடைய வீட்டில் இல்லை, சொந்தக்காரங்க வீட்டில் இருக்கீங்க, அம்மாவுடைய வீட்டில் இருக்கீங்க அங்கே தான் இன்றைக்கி நைட்டு வந்து நீங்கள் தங்குவீங்க அப்படின்னாலும் அங்கேருந்தும் கூட நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இதுக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர். ஒருவேளை உங்ககிட்ட க்ரீன் கலர் இல்லை அப்படிங்கும்போது ப்ளூ கலரை வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததாக எதுக்காக இந்த பரிகாரத்தை நம்ம செய்கிறோம்? மாதத்தின் முதல் தேதியாக இருக்குது. இந்த மாதம் முழுக்க நம்ம எங்கேயும் கடன் வாங்காமல் இந்த மாதத்தை வந்து நம்ம நல்லபடியாக நடத்தி செல்லணும். மேலும் ஏதாவது ஒரு வகையில் நமக்கு பண வரவு இருந்துகிட்டே இருக்கணும். அதை மிச்சம் பண்ணி நாலு காசு சேர்த்தணும், நகைகள் வாங்கணும், குழந்தைங்களுக்கு டெபாசிட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தானே. அப்போ நம்ம வந்து ஒரு காயின் வந்து பயன்படுத்துறது சிறப்பு. அதாவது ஒரு ரூபாய் நாணயத்தை நம்ம எடுத்துக்கிறது சிறப்பு. இந்த நாளில் ஒன்றுங்கிற எண் அதிக எனர்ஜியூட்டப்பட்டதாக இருக்கிறதுனால நீங்கள் ஒரு ரூபா காசு எடுத்துக்கிட்டிங்கனாவே போதும். இதை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணீரில் கழுவிட்டு நல்லா ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. அடுத்ததாக நீங்கள் தூங்கிறதுக்கு முன்னாடி இதை நீங்கள் செஞ்சீங்கனாலும் சரி, இல்லை எப்போ செஞ்சீங்கனாலும் சரி, நான் சொல்கிற மாதிரியே பண்ணுங்கள். மனசில் இப்போ தேவையில்லாத ஏதாவது கஷ்டங்கள், கவலைகள், குழப்பங்கள் எல்லாம் இருந்ததுன்னா அதை ஒரு அஞ்சு நிமிஷம் ஒத்தி போடுங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களை நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் தண்ணீர் வந்து குடிக்கலாம், பிடிச்ச மாதிரி பாட்டு கேட்கலாம், அல்லது நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கலாம். இது மாதிரி ஏதாவது ஒன்றை பண்ணுங்கள். அதன் பிறகு உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா பரபரன்ட்டு தேய்ச்சிட்டு அதன் மூலமாக வரக்கூடிய அந்த சூட்டை உங்களுடைய உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் வந்து ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய இடது கையில் இந்த சுக்கரமேட்டு பகுதி இருக்குது இல்லையா, அதாவது கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி, இந்த பகுதியை நல்லா கொஞ்சம் சூடு பறக்க தேய்ச்சி விடுங்க. இன்றைக்கி சுக்கரனுக்குரிய ஒரு நாளாகவே இருக்குது. அதாவது ஆறுங்கிற எண் சுக்கரனுக்குரியது. இந்த ஜூன் மாதம் அப்படிங்கிறது ஆறாவது மாதம். அடுத்தது இன்றைக்கி சஷ்டி திதியும் இருக்கிறதுனால சஷ்டி திதியும் பார்த்திங்கன்னா அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிஞ்சு வரக்கூடிய ஆறாவது திதி தான். அதனால் இது சுக்கரனுடைய ஆதிக்கம் பெற்ற ஒரு நாள். இந்த நாளில் நம்ம சுக்கரமேட்டு பகுதியை தேய்ச்சி விடணும். அதன் பிறகு இங்கே வந்து ஒரு எனர்ஜி சர்க்கிள், அதாவது கேப் இல்லாத மாதிரி ஒரு வட்டம் வந்து போட்டுக்கோங்க. இப்போ இந்த வட்டத்துக்குள்ளே நான் சொல்லக்கூடிய பவர்ஃபுல்லான இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அது என்ன நம்பர்னு நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயே வந்துட்டு கொடுக்குறேன். Two three four four five one, two three four four five one இந்த நம்பர் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. நீங்கள் சொல்லும் போதும் இப்போ நான் எப்படி தனித்தனியாக சொன்னனோ இதே மாதிரி தான் நீங்கள் வந்து சொல்லணும். இப்போ இதுக்கு கீழே இந்த ஃபெஹு சிம்பிளையும் வந்து போட்டுக்கோங்க. ஏன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது சுக்கரனுக்கு உரிய ஒரு நாளுங்க. இதில் அவருக்கு உரிய இந்த சிம்பிளை போடுறது இன்னும் நமக்கு நல்ல பலனை வந்து கொடுக்கும். அதனால் இந்த நம்பரையும் எழுதிக்கோங்க, கீழே இந்த சிம்பிளையும் வந்து போட்டுக்கோங்க. இந்த நம்பர் எழுதினாலே நமக்கு வந்து பணவரவு வந்து அதிகரிக்கும். அதில் உங்களுக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். கூடவே அடிஷ்னலாக இந்த சிம்பிளையும் யூஸ் பண்ணுறதுனால பணவரவுக்கு எந்த ஒரு தடையும் ஏற்படாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு ரிசல்ட் கிடச்சிரும். இப்போ இந்த மாதிரி வந்து போட்டு வச்சிட்டிங்களா? அடுத்தது இந்த ஒரு ரூபாய் காசு எடுத்து இந்த வட்டத்துக்குள்ளே வர மாதிரி நீங்கள் வச்சுட்டு உங்களுடைய வலது கையினுடைய அந்த சுக்கரமேட்டு பகுதியால் இதை வந்து அழுத்தி பிடிச்சிட்டு I attract money, I attract money அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கள். இல்லைன்னா என்னிடம் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கிறது, எனக்கு தேவைக்கு அதிகமாகவே பணம் கிடைக்கிறது, இருபத்தி நாலு மணி நேரமும் என்னிடம் பணம் சேர்கிறது, அப் அந்த மாதிரி வந்து நீங்கள் மணி அஃபர்மேஷன் சொல்லுங்கள். கூடவே இதெல்லாம் நடந்துட்ட மாதிரி நீங்கள் கற்பனையும் பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை உங்களுடைய தலகாணி கடியில் வச்சுட்டு படுத்துக்கோங்க. இரவு தூங்குறதுக்குள்ளே எத்தனை முறை இந்த நம்பரை உங்களை கையில் பார்க்க முடியுமோ அத்தனை முறை பாருங்கள். அத்தனை முறை வந்து பணம் சேர்ற மாதிரி நீங்கள் கற்பனையும் பண்ணுங்கள். காலையில் தூங்கி எழுந்ததும் கண் விழிக்கும் போதே தலகாணி அடியில் வச்சுருக்கிற இந்த ஒரு ரூபாயை எடுத்து உங்கள் உள்ளங்கையில் வச்சு அதை நீங்கள் பார்த்து கண் விழிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. அதன் பிறகு இதை நீங்கள் எடுத்து பர்ஸில் வந்து வச்சுக்கலாம். ப பர்சனலாக உங்களுக்கு ஏதாவது செலவு இருந்துச்சு அப்படின்னா அதுக்கும் வந்து பயன்படுத்திக்கலாம். எந்த பரிகாரமும் செய்ய முடியலனா கூட இதையாவது நீங்கள் இன்றைக்கி செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.